தேசிய அளவிலான கராத்தே போட்டி வெற்றி பெற்று திரும்பிய மாணவர்களுக்கு உற்சாக வரவேற்பு. கராத்தே அசோசியேஷன் ஆஃப் இந்தியா சார்பாக தேசிய அளவிலான கராத்தே போட்டி 2024 ஹரியானா மாநிலம் பஞ்சகுலா ஒலிம்பிக் பவன் உள் விளையாட்டரங்கில் கடந்த 15ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை 4 நாட்கள் நடைபெற்றது.
Congratulations. வா வா முகுல் வா. Congratulations. Congratulations வா.
கராத்தே அசோசியேஷன் ஆஃப் இந்தியா சார்பாக தேசிய அளவிலான கராத்தே போட்டி ஹரியானா மாநிலத்தில் உள்ள பஞ்சகுலா ஒலிம்பிக் பவனில் ஆகஸ்ட் 15, 16, 17, 18 ஆகிய 4 நாட்கள் நடைபெற்றது. இதில் பார்த்தீங்கன்னா sub junior, youth, cadet, junior and senior ஆகிய 5 பிரிவுகளில் நடைபெற்றது. இதில் கத்தா மற்றும் குமித்தே மற்றும் டீம் கத்தா 3 பிரிவுகளில் மற்றும் எடை பிரிவுகளில் நடைபெற்றது. இதில் வந்து நமது தமிழக மாணவர்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா சப் ஜூனியர் மற்றும் கேடட், யூத் ப்ளஸ் சீனியர் இந்த 4 5 கேட்டகரியுமே பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வந்து 2 கோல்டு மெடல்களும் 7 சில்வர் மெடல்களும் மற்றும் 2 வெண்கல பதக்கமும் வென்றுள்ளனர். இது வந்து இந்த முறை எங்களை கேட்டால் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டஃப்பு தான். ஏன்னா நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இந்த முறை வந்து அருணாச்சல் பிரதேஷ் இந்த சைடில் வந்து நல்ல பிளேயர்ஸ்கள் வந்திருந்தாங்க. அதனால் கொஞ்சம் நம்மளுடைய மாணவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாங்க. இருந்தாலும் அடுத்த முறை வந்து வந்து விட மாட்டோம். அடுத்த அப்டேட் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நாங்களும் வந்து தயாராக இருக்கிறோம். இது வந்து வருங்காலத்தில் வந்து அந்த ஒலிம்பிக் பவன் பார்த்தீங்கன்னா நிறைய அவேர்னஸ் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது எந்த மாதிரி நிறைய பார்த்தீங்கன்னா இப்போ என்ன சொல்கிறது, ஃபோர்ஸ் சைடு, அதாவது சிஆர்பிஎஃப், ITBP இவங்க எல்லாமே வந்திருக்கிறாங்க. எதிர்காலத்தில் வந்து அந்த மாதிரி ஜாப்புக்கு போகிறதுக்கான ஒரு ட்ரைனிங், அதுக்கு சம்மந்தப்பட்ட ஆட்கள் வந்து உள்ளே வந்திருக்கிறாங்க இந்த வாட்டி. ஸோ எதிர்காலத்தில் மாணவர்கள் ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இதில் கிடைக்கும்.